Parangikai sabji. அதுக்கு இது மாதிரி ரெண்டு குழி கரண்டியால் பயத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். annasi mokku, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், பட்டை அதெல்லாம் வறுத்துக்கணும். பச்சை மிளகா மூணு, தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அந்த வதக்கினதுக்கப்புறம் அது மேலேயே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் த தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பரங்கிக்காயும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு அதை எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுண்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த பயத்தம்பருப்பு, அது மேலே போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இந்த அதுக்குள்ளே இது வதங்கும். வதங்கிறதுக்குள்ளே அதில் தேவையான உப்பு, தேவையான காரம், ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால தேவையான அவ்வளோ காரமும் போட்டு இந்த பயத்தம்பருப்பு மேலேயே போட்டு வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு பொடியும் போட்டு நல்லா கலந்ததை இந்த வதங்கின பரங்கிக்காய் மேலே கொட்டி கொதிக்க வச்சு இறக்கி வச்சோம்னா parangikai sabji ரெடி. சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால் சப் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் நீர்க்க பண்ணினோம்னா அதை வந்து தோசைக்கெல்லாமும் தொட்டுன்னு சாப்பிட முடியும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்க வேண்டியதுதான்.